போச்சே. கோதுமை மாவு மைதா மாவில் மட்டுமே ட்ரை பண்ணியிருக்கக்கூடிய சப்பாத்தியை ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் அரிசி மாவில் சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ நான் செய்கிறதுக்காக இந்த கப்பில் ஃபுல்லாக நான் வந்து ஒன்றரை கப்பு வரைக்கும் தண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு சில அரிசி மாவுக்கு ஒரு சில மாதிரி கொஞ்சமாக தண்ணி வந்து கூட குறைச்சிருக்கும், அதுக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. முதல்ல நான் ஒன்றரை கப்பு ஊற்றிருக்கேன். அடுத்து நீங்கள் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா கொதிக்க வச்சு ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பட்டர் சேர்த்துருக்கேன். இந்த பட்டர் சேர்க்குற இடத்துல உங்ககிட்ட பட்டர் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல ஆயில் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கலாம். மாவோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் வந்து சரியாக கரெக்டான அளவுக்கு நான் மெஷர் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் அதிகமாக குமிச்சு அப்படியே நிறச்சி எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கேற்ப நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ சரியான அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். எனக்கு இந்த அளவு சரியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இந்த இடத்துல தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு கொஞ்சமாக நீங்கள் தண்ணியை வந்து சுடு தண்ணி சுட வச்சுட்டு ஊற்றிக்கோங்க. நல்லா இடியப்ப மாவுக்கு மாதிரி இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது. நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்க்கும் போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக நெய் இல்லைன்னா ஆயில் வந்து கையில் தடவி எடுத்துகிட்டு நல்லா அழுத்தி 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 நம்ம பிசைஞ்சு விடணும். எந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு மாவு வந்து சாஃப்டாக இருக்கும். அதே நேரத்தில் சப்பாத்தியும் ரொம்ப ரொம்ப அருமையாக வரும். அரிசி மாவில் செஞ்ச சப்பாத்தி அப்படின்னு சொல்கிற அளவுக்கே இருக்காது, இந்த அளவுக்கு திக்னஸுக்கு மாவு இருந்துடணும். அடுத்ததாக சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக அரிசி மாவை நான் தடவி விட்டுட்டேன். இப்போ இதை வந்து நல்லா மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. ரொம்பவும் வந்து தடிமமாகவும் வேண்டாம், ரொம்பவும் மெல்லிசாக ஒரு மீடியமாக நம்ம சப்பாத்தியெல்லாம் எந்த அளவுக்கு தேய்ப்போமோ அந்த அளவுக்கு தேய்ச்சலாம். இப்போ நம்ம அடுத்ததாக இந்த மாதிரி நான் டிஃபன் பாக்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். ரவுண்டாக இருக்கக்கூடிய கட் பண்ணக்கூடிய எந்த ஒரு பாத்திரமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நீங்கள் ரவுண்டாக இருக்கக்கூடிய ஒரு மூடியை வச்சு கட் பண்ணாலும் சரி, கட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய மாவை அப்படியே எடுத்து போட்டிங்கன்னா காஞ்சிரும். நல்லா உருட்டி அமுக்கி இந்த மாதிரி எடுத்து போட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்ம உருட்டி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு கையில் எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா நான் வந்து எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்துக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கட் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சுட ஆரம்பிக்கலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இதோட சாஃப்ட்னஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இது சாப்பிடும்போதும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து பட்டர் கொஞ்சமாக தேய்ச்சிக்கலாம். நான் சொன்ன மாதிரிக்கே பட்டர் இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் நெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கல் நல்லா சூடாயிருச்சு. கல் நல்லா சூடானதுக்கப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு கரண்டியை வச்சு மேலே அமைக்கி அமைக்கி விட்டிங்கன்னா உள்ளே நல்லா சாஃப்டாக வந்து அப்படியே அந்த சப்பாத்தி வந்து நார்மலாக அப்படியே பிரிஞ்சு வரும் ரெண்டையும் சேர்த்து பிரிக்கும் போது. இப்போ ரெண்டு மூணு சப்பாத்தியை நான் ஒன்றா வச்சுட்டு மேலே லைட்டாக பட்டர் வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லைங்க, சட்னி கூட தேவையில்லை. இது அப்படியே சும்மாவே குழந்தைங்கள்லாம் ஜாம் தடவி கொடுத்தீங்கன்னா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் இதில் கொஞ்சம் டேஸ்ட்டு வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் அருமையாக இருக்கும். அவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் அரிசி மாவு சப்பாத்தி நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும், இனிமேல் இந்த கிழங்கு எங்கே பார்த்தாலும் வாங்குவீங்க. வெறும் பத்தே நிமிடத்தில் ஒரு ஹெல்த்தியான காலை உணவு இடியப்பம் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ நான் செய்கிறதுக்காக அரை கிலோ அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இந்த கிழங்கு வந்து நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். வெந்ததுக்கு அப்புறமா தோல்கள் எல்லாத்தையுமே உரித்து எடுத்துட்டு இது நல்லா சூடாக இருக்கும்ல, இந்த மாதிரி ஆறுறதுக்காக நல்லா கட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே நமக்கு ஆறிரும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்மளால் அரைக்க முடியும். இல்லை நீங்கள் கையில் வச்சு நல்லா நைஸாக பிசைஞ்சு எடுக்க முடியும் அப்படின்னா கூட பிசைஞ்சிக்கோங்க. நான் வந்து இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். கொஞ்சம் கூட திப்பிகள் இருக்கக்கூடாது. அடுத்ததாக நான் இந்த கப்பில் இருந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, அதாவது இடியப்பத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அதே மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்ததாக முக்கியமானதுன்னா தண்ணி நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணும். தண்ணி நல்லா சூடான தண்ணியாக எடுத்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கரண்டியோட பின்பகுதியை கூட வச்சு நீங்கள் இதை நல்லா கலந்து விடுங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஓரளவுக்கு முக்கால்வாசி அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். மிச்சத்துக்கு வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய சக்கரவள்ளி கிழங்க நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தண்ணியும் சேர்த்தாச்சு. தண்ணி கொஞ்சம் உதிரி உதிரியாக தான் சேர்த்துருக்கோம் பாருங்கள். அடுத்ததாக இந்த சக்கரவள்ளி கிழங்கை சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுக்கும்போது அந்த தண்ணியோட பக்குவம் நமக்கு சரியான அளவாக இருக்கும். மாவு நல்லா சூடாக இருக்கும்போதே இந்த சக்கரவள்ளி கிழங்கை நீங்கள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து சூடாக இருக்கிறதுனால கையில் என்னால் பிசைய முடியலை. அதனால் இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு கட்டையை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா கைகளை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா வந்து இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஆயில் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நார்மலாக நம்ம இடியப்பத்துக்கு எப்படி மாவு பிசையுமோ அதே மாதிரி தான். பார்க்கும்போதே தெரியுது எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது அப்படின்னு. இடியப்ப அச்சு இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து குட்டி மினி தட்டு இருக்குல்ல, இட்லி தட்டு, அதை எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக ஆயில் இல்லாட்டி நெய் அப்ளை பண்ணிடுங்க. நல்லா சின்ன கண்ணு உள்ள இடியப்ப அச்சாக எடுத்துக்கோங்க. அதுதான் நமக்கு இடியப்பத்துக்கு பார்க்கவும் நல்லாயிருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து திகட்டல் இல்லாமல் சூப்பராக இருக்கும். இப்போ இடியப்ப உரலுக்கு தேவையான அளவு மாவை சேர்த்துட்டு இடியப்பம் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் நமக்கு புளியறதுக்கு. இந்த இடியப்பத்தை நான் செஞ்சுட்டு இருக்கும்போதே வெந்தது உடனேயே என்னோடய பசங்க எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டாங்க. இப்போ பாருங்கள், ஒரு தட்டுக்கு நல்லா புழிஞ்சு எடுத்துட்டேன். அடுத்த தட்டுக்கும் நான் புழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். புளியும் போது உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. சக்கரவள்ளி கிழங்க நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துட்டு நல்லா மிக்சி ஜாரில் அடித்ததுனால இந்தளவுக்கு மாவோடு சேர்ந்துருக்கு, புளியறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. இப்போ இதே போல் எல்லா தட்டுகளையுமே நான் புழிஞ்சு விட்டுட்டேன். மிச்சம் இருக்கக்கூடியதை வந்து நார்மலான தட்டில் கூட நான் புழிஞ்சு விட்டுக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நம்ம இட்லி எப்போ வேக வைப்போம்ல அதே போல் நம்ம அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு சரியாக வந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்கு தான் விட்டேன். சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. வெந்த உடனேயுமே என்னோடய பசங்க எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டாங்க. இது வந்து தேங்காய் பால் கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நாட்டு சக்கரை கூட நான் வச்சு சாப்பிட்டேன், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். சரி அப்படின்னு யோசிக்கிற மாதிரி சப்பாத்தி மாவை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு பாருங்கள். இனிமேல் காசு கொடுத்து கடையிலேயே வாங்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நான் செய்கிறதுக்காக ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கோதுமை மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. வாசம் இல்லாத ரீஃபண்ட் ஆயில் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ மிதமான ஹீட்டில் இருக்கக்கூடிய தண்ணி, அதாவது கை பொறுக்கிற சூடு இருக்க தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிசையக்கூடாது. சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இலக்கமாக இருக்கணும். நல்லா அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி பிசைஞ்சு விடணும். இப்போ மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. தொட்டு பார்க்கும்போது இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருக்கணும். இதை வந்து மூணு பங்காக நான் பிரித்து எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட இடியாப்ப உரல் எதுவாக இருந்தாலும் ஓகே, நான் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ மாவு எல்லாத்தையும் சேர்த்துட்டு நீங்கள் சின்னதாக இருக்கக்கூடிய அச்சு கூட எடுத்துக்கலாம், இல்லை முறுக்கு மாதிரி செய்வோம்ல அந்த மாதிரி சின்ன அச்சும் எடுத்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா ஹீட் ஆயிருச்சு. தண்ணி கொதிக்கிற நேரத்தில் தான் இந்த மாதிரி புழிஞ்சு விடணும். புழிஞ்சு விடுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவீங்க. இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா திருப்பி போட்டு இந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சு விட்டிங்கன்னா அருமையான நமக்கு வீட்டிலேயே பாஸ்தா நூடுல்ஸ் எல்லாமே வந்து நம்ம வீட்டில் செஞ்சுக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்தில் இது வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நார்மல் வாட்டரில் இந்த மாதிரி எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில், கொஞ்சமாக பூண்டை வந்து நச்சுட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் இது கூடவே தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி வதக்கி விடும்போது தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். பாஸ்தாவில் ஆல்ரெடி நமக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். இது நல்லா வதங்கி வரணும். இந்த இடத்துல கேரட் சேர்த்துக்கலாம், பீன்ஸ் சேர்த்துக்கலாம், பீட்ரூட்டு, இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் உப்பும் கலந்துட்டு இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையுமே வதக்கி விட்டுக்கிறேன். நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். இப்போ மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா, இப்போ நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மசிஞ்சு வதங்கி வரட்டும். வதங்கி வர்ற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க கரண்டியை வச்சு. இந்த இடத்துல நான் வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கல, டொமேட்டோ சாஸ் மட்டும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இந்த டைமில் சிம்மில் வச்சுங்க அடுப்பை. இதை நல்லா பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய பாஸ்தா வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கூட நீங்கள் உடச்சி போட்டுக்கலாம். இதை மெல்லிசாக நீங்கள் புழிஞ்சு விட்டு எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து நூடுல்ஸ் மாதிரி இருக்கும். இதை நான் பெருசாக புழிஞ்சு விட்டு எடுத்திருக்கேன் பாஸ்தா மாதிரி எடுத்து சாப்பிட்றதுக்காக. ஸோ இப்போ பார்க்கும்போது உங்களுக்கே எப்படி இருக்குன்னு தெரியுது. நல்லா சூப்பராக வெந்திருக்குது. இது நல்லா உடச்சி உடச்சி கூட நம்ம விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் கொஞ்சம் இடையில வந்து அப்படியே கரண்டியை வச்சு இந்த மாதிரி கொத்தி விட்டு உடச்சி விட்டுக்கிறேன். ஏன்னா பெருசாக இருக்குது, எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் உடச்சி விட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
லாஸ்ட்டாக இறக்க போகும்போது மட்டும் கொஞ்சம் மல்லி இலைகளை தூவிட்டு நல்லா ஹையில் வச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஹையிலே வச்சு இதை வந்து நல்லா கலந்து விடணும். இப்போ வந்து மல்லி இலைகளையும் சேர்த்துட்டு நல்லா ஹையில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, அருமையான பாஸ்தா நமக்கு வீட்டிலேயே ரெடி பண்ணியாச்சு. இதே போல் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிள்ளைங்களாம் விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம். பாய். ரொம்பவே சுலபமான முறையில் இவ்வளவு நாள் இது தெரியாமல் போச்சே அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய தக்கடி ரெசிபியை தான் இப்போ பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் ரொம்பவே ஸ்பெஷலாக செய்யக்கூடியது இது. லஞ்சுக்கு கூட சாப்பிட்டுக்கலாம். பாஸ்தா எதுவுமே வேணாம், இதை மட்டுமே செஞ்சுத்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இதை செய்கிறதுக்காக ஒரு கப்பளவு அரிசி மாவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். நான் வந்து இடியப்பத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா சூடாக இருக்கக்கூடிய தண்ணியை ஊற்றி ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நார்மலாக இந்த டைமில் நம்ம கையில் கலந்து விட்டோம் அப்படின்னா சூடாக இருக்கும். ஸோ அதனால் சூடாக இருக்க தண்ணிங்கிறதுனால இந்த மாதிரி நம்ம கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சரியாக நம்ம இடியாப்பத்துக்கு எந்த அளவுக்கு மாவு பிசையுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக வேண்டாம், ரொம்பவும் கெட்டியாக வேண்டாம். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. சூடு ஆறிரும், மாவு வந்து நல்லா கெட்டியாகிரும். இப்போ கையில் வந்து ஆயில் இல்லாட்டி தண்ணியை தடவிட்டு இதை குட்டி குட்டியாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் பால் கொழுக்கட்டைக்கு உருட்டுவோம்ல, அதே மாதிரி நீங்கள் என்ன ஷேப்பில் வேணாலும் உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நீட்டாக சிலிண்டர் ஷேப்பில் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு சுலபமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். கொஞ்சமாக ஆயில் இல்லாட்டி தண்ணி வந்து நம்ம கையில் தடவிக்கணும். இப்போ உருட்டிட்டு ரொம்பவும் பெருசாக வேண்டாம், எல்லாமே ஒரே அளவு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் உருட்டி எடுத்துக்கிறேன். இப்படி செய்யும்போது குழந்தைங்களுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நான் வந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டேன். இது ரெண்டு பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போது கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு நாலு ஸ்பூன் வரைக்கும் ஆயில் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் வந்து நான் மீடியமாக கட் பண்ணி ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா நமக்கு வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சரியாக ஒரு டேபிள் ஸ்பூன் வெங்காயத்திலேயே சேர்த்துட்டு வதக்கணும். அது கூடவே தக்காளி வந்து மீடியம் சைஸில் கட் பண்ணி அதை நான் சேர்த்துக்கிட்டேன். ஒரு தக்காளி பெரிய தக்காளி.
இப்போ நம்ம இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கணும். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா கூட குறைச்சி உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க.
நான் வந்து ரெண்டு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு பேர் சாப்பிடணும் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேர்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவை தண்ணியை ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பச்சை வாசல்லாம் போனதுக்கு அப்புறமா நல்லா சலசலன்னு கொதித்து வரும்போது ஒன்று ஒன்றா கூட எடுத்து போடலாம், இல்லை இதை அப்படியே கூட கொட்டிடலாம். நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். கொதிக்கலை அப்படின்னா நம்ம போட்டிருக்கிறது வந்து உடஞ்சி போயிடும், அதே நேரத்தில் கரைஞ்சி போயிடும்.
நல்லா கொதிச்சிட்டு இருக்க டைமில் போட்டுட்டு கரண்டியை உடனே போட்டு நம்ம கிண்டக்கூடாது. கரண்டியை வச்சு லைட்டாக ஓரங்களில் இந்த மாதிரி எடுத்து விடணும். சரியாக ஒரு மூணு நிமிஷத்தில் நமக்கு நல்லா வெந்து வந்துடும். அடுப்பை வந்து நல்லா ஹையில் வச்சு குக் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வரும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய அரிசி மாவை இதில் சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. அப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு திக்னஸ் கொடுக்கும். இன்னும் நல்லா டேஸ்ட்டு தர்றதுக்காக நான் ஒரே ஒரு முட்டையை மட்டும் இந்த மாதிரி சேர்த்துட்டு அந்த முட்டை வந்து கெட்டியாகாமல் இருக்கிறதுக்காக நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு பீட் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைனா பீட் பண்ணிட்டு கூட நம்ம இதை வந்து சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு நான்வெஜ் பிடிக்கல, முட்டை சேர்க்க பிடிக்கல அப்படின்னா இந்த இடத்துல இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கரைச்சி விட்டுட்டு அப்படியே லாஸ்ட்டாக கொதித்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக நீங்கள் கருவேப்பிலை மல்லி இலைகளை கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு இறக்குனீங்கன்னா அவ்வளோ சூப்பரான தக்கடி ரெடி ஆயிருச்சு. இதே போல் கண்டிப்பாக ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா மேகி செஞ்சுத்தாங்க, பாஸ்தா செஞ்சுத்தாங்க அப்படின்னு இனிமேல் கேட்கவே மாட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். பாய்.